ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான எச்சரிக்கையான நாள்னா ஏப்ரல் முப்பதாம் தேதியை சொல்லலாம். ஏப்ரல் முப்பதாம் தேதி சித்திரையுடைய பதினேழாம் தேதி புதன்கிழமை. அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்டிங்கன்னா அக்ஷய் திருதியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த அக்ஷய் திருதி சாதாரணமான வந்திருக்கக்கூடிய அக்ஷய் திருதி கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான அக்ஷய் திருதி என்று சொல்லலாம். இந்த அக்ஷய் திருதி அன்னைக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் அடுத்து மே மாதத்தில் கிரகநிலைகளில் பயங்கரமான தாக்கம் ஏற்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துனால அவங்க அவங்க ராசிக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன் கிடைக்குமாங்கிறத தெரிஞ்சு பலனடைங்க. ஆக்சுவலி இந்த மூன்று சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. என்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய் திருதிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்கணும். அதை கடைபிடித்தா உங்கள் வாழ்க்கை விதி மாறும். ஸோ என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். அதனால் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சு கரெக்டாக வந்து கடைபிடிங்க. அக்ஷய திருதிங்கிறது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வாங்குறது ரொம்ப சிறப்பு. தங்கம் வாங்க முடியாதவங்க அக்ஷய திருதி முடிந்து வரக்கூடிய மே மாதத்தில் இந்த பொருட்கள்லாம் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கினீங்கன்னா தங்கத்தை வாங்கின பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இதுதான் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது பொருளை வாங்கினா வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வம் பெருகும் என சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்தியாவிலே பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி. இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது.
தங்கம் வந்து மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். அதே போல் சமஸ்கிருதத்தில் அக்ஷய் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும் திருதி என்றால் மூன்றாவது என்று அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதியை திருதி என்று அழைக்கப்படுது. இந்த நாளில் தங்கம் வாங்குவது எந்த ஒரு இதையுமே வந்து நமக்கு மேன்மை கொடுக்கும். அதாவது இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவது என்பது சொல்லப்படுது. ஸோ அக்ஷய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வம் பெருகும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைத்து தங்கம் சேரு என்பது நம்பிக்கை. வசதி இருக்கிறவங்க தங்கம் வாங்குங்க, வசதி இல்லாதவங்க மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் மகாலட்சுமி வகிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை பூ போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன பொருட்களை வாங்கி வைத்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வந்தது. புதன்கிழமைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை அக்ஷய திருதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் சூரிய உதயத்தை காலத்தில் வைத்து தான் அக்ஷய திருதி இருக்குது. அதன்படி புதன்கிழமை அக்ஷய திருதி என அனுஷ்டிக்கப்பட்டது. தங்கம் வாங்குவதற்கு இந்த நாளில் நல்ல நேரம் கரெக்டாக ஏழு நாற்பத்தொம்போதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ மே மாதம்லாம் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு நாற்பத்தொம்போதுக்கு மேலே எப்போ வேணாலும் வாங்கலாம். அப்புறம் அக்ஷய திருதி நாளில் மட்டும்தான் வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. மே மாதத்தில் கூட அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வாசனை மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் அல்ல அல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து பூஜை செய்யணும். இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இந்த நாளில் பூஜை வழிபாடு செய்யணும். அட்சய திருதியில் தங்கம் வாங்க மறந்தவங்க, அதிர்ஷ்டத்தை தவற விட்டேன்னு நினச்சவங்க நீங்கள் கண்டிப்பாக தங்கத்துக்கு நிகராக இதெல்லாம் வந்து நீங்கள் மே மாதம் வாங்கலாம். தங்கத்தை தவிர வளத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய பருப்பு வகைகள் வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்கள் தானியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரளி பார்லி வாங்கலாம். அப்புறம் புனித பொருளாக சொல்லப்படக்கூடிய நெய் வாங்கலாம். இதெல்லாம் தங்கத்திற்கு மாறாக இனி வாங்கினா வீட்டில் அதிர்ஷ்டமானது பெருகும். இவ்வளோ நேரம் என்ன வாங்கணுங்கிறத பார்த்தோம். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வீரத்தை விட விவேகமே சிறந்தது என்பதை மனதில் கொண்டு எதையும் சாதிக்கக்கூடிய திறனுடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு இனி இந்த மாதம் இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களை எளிதாக செய்து முடிக்க முடியும். உங்கள் திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்படைவாங்க. அலைச்சலை தவிர்க்கிறதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் உங்களை நீங்களே பார்த்து கொள்ள முடியும். அதனால் தடுத்து கொள்ள கண்டிப்பாக களைப்புக்காக முயற்சி பண்ணுங்க. வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது என்பது குறிப்பிடப்படுது. பணவரவு எதிர்பார்த்தது படி உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்கும்போது அந்த பணவரவை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதுரியமாக செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றமானது காண்பீங்க. ஆனால் வேலையில் செய்பவர்களிடம் கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு நீங்கள் பெற முடியும். அதனால் திறமையாக செயல்பட வேண்டியது உங்களுக்கு அவசியம். ஆனால் கடுமையான பணியின் காரணமாக சோர்வு உண்டாகலாம். அதனால் பணியை வந்து பிரித்து பண்ணுங்க என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கவனம் தேவை என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப விஷயங்களில் கூட ஆர்வமானது காண்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள்லாம் வந்து குறையும். வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்குவதில் கவனமானது செலுத்தணும். பிள்ளைகள் வகையில் முன்னேற்றத்திற்கு பாடுபடணும். இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பெண்களுக்கு திடீரென்று கோபம் உண்டாவதை தவிர்க்கிறது நல்லது. திறமையை கண்டு மற்றவர்கள் பாராட்டுவார்கள். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை சேமிப்பு பண்ணுவது பிற்காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேமிப்பு பண்ணு என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பொறுப்பான பணிகளுக்காக தலைமையின் பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. மேலும் அவர்களுடைய தனிப்பட்ட அவமானத்தை பெற்று மகிழ்வீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களோடு உள்ள சிலரே பொறாமைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் எது செய்தாலும் திட்டமிட்டு செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி உண்டு. இது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. சக கலைஞர்களிடம் பகைமையின்றி சுமூகமாக பழகி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சிலருக்கெல்லாம் விருதுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகளில் கவனம் செலுத்தணும். அப்போ தான் உங்களால் முன்னேற முடியும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க கோபத்தை குறைத்து நிதானத்தை இந்த மாதம் கடைபிடிக்கிறது நல்லது.
அதுதான் ஆக்சுவலி முன்னேற்றத்திற்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். பாடங்கள்லாம் கூட நன்கு படித்தீங்கன்னா பாராட்டும் உங்களுக்கு பெற முடியும். அதனால் பாடங்கள் படிக்கிறதுல அதிக கவனம் செலுத்தணும். அவ்வளோதாங்க. விருச்சிக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டும் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.